ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். ராமானுஜர் திருவடிகளே சரணம். திருவேங்கடமுடையான் திருமலை சென்று திருமலை தோட்டத்தில் பயமில்லாத புஷ்ப கைங்கரியம் புரிய விருப்பமுள்ளவர்கள் யாரேனும் உள்ளார்களா என்று ராமானுஜர் தன் சீடர்களை பார்த்து கேட்டவுடன் அதற்கு அனந்தாழ்வார் தான் செய்வதாக ஒப்புக்கொண்டார். இதனை கேட்டவுடன் உடையவர், போன்ற சீடனை பெற்றதால் நானும் பெறற்கரிய பேறு பெற்றவனானேன் என்று பெரிதும் பாராட்டி கூறி மார்புற தழுவி விடை கொடுத்தனுப்பினார். அனந்தாழ்வானுக்கு அன்று முதல் அனந்தான் பிள்ளை என்றொரு திருநாமமும் வழங்கலாயிற்று. உடையவரிடம் விடை பெற்று சென்ற அனந்தாழ்வார் திருவேங்கடம் சென்றடைந்தார். திருமலை வாசனின் திருவடி கமலங்களை மனமுருகி வணங்கினார். வண்ணமும் நறுமணமும் கொண்டு பூத்து குலுங்கும் நந்தவனத்தை உண்டாக்கினார். அந்த நந்தவனத்திற்கு ராமானுஜன் என்னும் திருப்பெயரிட்டார். இன்னும் பற்பல கைங்கரியங்களையும் புரிந்து அற்புதமாக வாழ்ந்து வந்தார். அனந்தாழ்வார் கைங்கரியங்களை பற்றி கேள்வியுற்ற ராமானுஜருக்கு அவரை காண வேண்டும் என அவா மேலிட்டது. எனவே தம் சீடர்களுக்கு பாடங்களை விரைவாக முடித்து கொண்டார். சீடர்களை அழைத்து கொண்டு திருவேங்கடம் நோக்கி புறப்பட திருவரங்கப் பெருமாளை வழிபட்டு விடை கொண்டார். நாம சங்கீர்த்தனம் செய்தவாறே வழிப்பயணம் செய்தார். முதல் நாள் இடைக்கழி என்னுமிடத்தில் தங்கினார். இரண்டாம் நாள் அஷ்டசாஸ்திரம் என்னும் ஊரை நோக்கி சென்று கொண்டிருந்தார். அஷ்டசாஸ்திரம் என்னும் அவ்வூரில் சீடர் இருவர் வாழ்ந்து வந்தனர். யக்னேசர் என்பவர் பெரும் செல்வந்தர். அன்றிரவு தாம் அங்கு வந்து தங்கவிருக்கும் விருப்பத்தை முன்கூட்டியே சீடர் இருவர் மூலம் உடையவர் சொல்லி அனுப்பினார். அவர்களும் தம் குடும்பத்தாருடன் கலந்து ஆக வேண்டிய உபசார வேலைகளை செய்யத் தொடங்கினர். வந்த சீடர்களை உபசரிக்க மறந்துவிட்டார். சீடர் இருவரும் நடந்த செய்தியை உடையவரிடம் சென்று கூறினர். இது கேட்டு உடையவர் வருத்தமுற்றார். மற்றொரு சீடரான வரதாச்சாரியர் இல்லம் சென்று தங்க விரும்பி புறப்பட்டார். வரதாச்சாரியர் அப்பொழுது பிக்ஷைக்காக வெளியே சென்றிருந்தார். அவர் பத்தினியாகிய லக்ஷ்மி அம்மாள் மட்டுமே அப்பொழுது தனியாக வீட்டில் இருந்தார். வரதாச்சாரியர் வீட்டுக்கு தம் சீடர்களுடன் உடையவர் சென்றார். அப்பொழுது லக்ஷ்மி அம்மாள் நீராடி புடவையை உலர்த்திய நிலையில் இருந்தார். தாம் வந்திருப்பதை அறிவிக்க எண்ணிய உடையவர் தாம் போர்த்தி இருந்த சால்வையை உள்ளே வீசி எறிந்தார். வெளியில் வந்த லக்ஷ்மி அம்மாள் உடையவரையும் அவர் சீடர்களையும் தம் இல்லத்தே அமுது செய்தருள வேண்டும் என்று விண்ணப்பித்து கொண்டார். தளிகையாகும் வரை அருகில் உள்ள குளக்கரையில் தங்கி ஓய்வெடுத்து கொள்ளுமாறு வேண்டிக் கொண்டு வீட்டினுள் சென்று விட்டார்.
லக்ஷ்மி அம்மாள் பரம ஏழை. அவள் கணவர் வரதாச்சாரியர் கொண்டு வரும் பிக்ஷையில்தான் காலந்தள்ளி வருகிறார். இப்பொழுது திடீரென அமுது படைக்க பொருட்களுக்கு எங்கே போவது? திடீரென அவளுக்கு ஒரு எண்ணம் தோன்றியது. அவ்வூரில் வாழ்ந்து வரும் வணிகன் ஒருவன் நீண்ட நாளாகவே இவள் மேல் ஒரு கண்ணாக இருந்து வந்தான். ஆச்சாரியரை எப்படி உபசரிப்பது என்ற தெளிவு இப்பொழுது ஏற்பட்டுவிட்டது. வணிகனை நினைத்தாள். புலால் உண்பவரும் விரும்பாத இந்த உடலில் காணப்படும் சதையும் எலும்பும் ஆச்சாரியன் சேவைக்கு பயன்படட்டுமே. இப்பொழுது நான் வியாபாரியிடம் செல்வேன். என் எண்ணத்தை சொல்வேன். என் விருப்பம் அறிந்து வணிகனும் உதவி செய்வான். ஆச்சாரியருக்கு அவர் சீடர்களுக்கும் அமுதளிக்கும் பேரினை பெறுவேன். இவ்வாறு எண்ணிய லக்ஷ்மி வணிகன் இல்லம் சேர்ந்தாள். தம் உள்ளம் விரும்பியதை சொன்னாள். அது கேட்டு தம் மனைவி மூலமே வேண்டும் பொருட்கள் அனைத்தையும் வணிகன் அனுப்பி வைத்தான். அன்புடன் சமைத்து அமுதினை ஆண்டவனுக்கு படைத்தாள் லக்ஷ்மி. பின்னர் உடையவருக்கும் அவர்தம் சீடருக்கும் ஒப்புடன் முகம் மலர்ந்து உபசரித்தாள். பெரிதும் மன நிறைவு அடைந்த உடையவர் அந்த அம்மையை வாழ்த்த முற்பட்டார். அப்பொழுது வரதாச்சாரியர் பிக்ஷையை முடித்து கொண்டு வீடு வந்தார். ஆச்சாரியரை கண்டு ஆனந்தம் கொண்டார். அமுது படைத்த தம் மனைவியின் செயலை எண்ணி அகம் மகிழ்ந்தார். பிறகு என்ன நடந்தது என்பதனை அடுத்த பகுதியில் காணலாம். ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். ராமானுஜர் திருவடிகளே சரணம். காணொலியை கண்டமைக்கு மிக்க நன்றி. தவறாமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஓம் நமோ நாராயணாய.